ரிஷபராசிக்கார அன்பர்களே, ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு வினோதமான ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அந்த வினோதமான விஷயம் நன்மையாக மாறணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் வந்து தினம் ஒரு பத்து டைமுக்கு மேலே சொல்லுங்கள். இது வந்து பத்து அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு சொன்னோன்னா ஒன்பது முறை சொல்லணும். இதை உச்சரிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து சொல்லி பார்க்கும் போதும் உங்களுடைய நா பிள்ளைனால ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம். ஸோ அதனால தான் நான் இது வந்து பத்து டைம் மேலே சொல்லுங்கள். இது எத்தனை டைம் சொன்னாலும் உங்களுக்கு வந்து நன்மை தான். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பத்து டைம் மேலே சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பழகவும் ஆரம்பிக்கும். உங்கள் நாவினால் வரக்கூடிய அந்த வார்த்தையினால் மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச சக்தியும் உருவாகும். ஓம் கிரீம் அச்சுதா அனந்த கோவிந்தா, ஓம் கிரீம் அச்சுதா அனந்த கோவிந்தா, ஓம் கிரீம் அச்சுதா அனந்த கோவிந்தா, ஓம் கிரீம் அச்சுதா அனந்த கோவிந்தா. இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் டைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து சொல்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் நடுவில் இது ஏன் சொல்லணும், எதனால் சொல்லணும், இது எதற்காக பயன்படுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு தேவையானது எல்லாமே நான் சொல்கிறேன். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் இருப்பதனால ஒரு டைம் அவங்களுடைய லைஃப் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அது கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது சார். நிறைய பேர் கேட்குற அதே ஒரே விஷயம் தான். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்கும். அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நம்பர் எங்கே நம்பர் எங்கேன்னு கேட்டுருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷனில் தான் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் பிரபல ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், நிறைய பேருக்கு இந்த மந்திரம் சொல்லி நடக்கலை அப்படின்னா என்ன சார் காரணம்? அப்போ இதெல்லாம் சும்மாவா அப்படின்னு கேட்டால், ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த நன்மைகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நடக்கும். அப்படி அது நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்திலேயே அது வந்து அமைப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால தான் நிறைய பேரை ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்த்துருக்கு சார் அப்படின்னு சொல்கிறது. ரிஷபராசிக்கான அனைத்து நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிழை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு தான் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. சார் நிறைய பேர் ரிஷபராசி அது நடக்கும் இது நடக்குங்கிறாங்க, ஆனால் ஒன்றும் பெருசாக நடந்த மாதிரி தெரியல அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பாக ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. சரி சார், இந்த ரிஷபராசியோட சாதாரண குணாதிசயம் ஒரு நார்மலாக இந்த ஆள் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய தாய் தந்தையினருக்கு அதிகமாக ஒரு அன்போ இல்லை தாய் தந்தையினர் மேலே அதிக பாசமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். தாயை விட தந்தை மேலே ஒரு அதிக பாசம் இருக்கும். தந்தைக்கிட்ட அதிக ஈடுபாடு இருக்கும், அதிக ஒரு அரவணைப்பு இருக்கும். எது பண்ணாலும் தந்தை இருக்கார், அப்பா காப்பாற்றுவார், அப்பா பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு ஒரு மேன்போக்கிலே இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகமாகவே அமையும். ஆனால் வெளி வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப நெருங்கி பழகிறாங்களோ இல்லையோ அடிக்கடி நண்பர்கள் மாறிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் பெரிய ஈடுபாடுகள் இருக்காது. அதை பண்ணலாம் இதை பண்ணலாமாங்க பெரிய ஈடுபாடுகள். ஆனால் கலைத்துறையின் மீது ஒரு ஆர்வம் இருக்கும். நீங்கள் கலைத்துறையில் பணிபுரியிறீங்களோ இல்லையோ, ஆனால் கலைத்துறையின் மீது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும். சார் எனக்கு பாட தெரியும் சார், பாடல் ரொம்ப பிடிக்கும், ஆனால் பாட்டு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலையும் நான் இல்லை அப்படிங்கிறதுல நீங்கள் இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லேயே நல்லா மெச்சூரிட்டியாக நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. இந்த இந்த ஏஜ்லேயே உனக்கு இவ்வளோ மெச்சூரிட்டியா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களை விட தனித்துவமாக தெரிபவர்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாசக்காரையா, இந்த ரிஷபராசிக்காரன் பாசக்காரையா அப்படிம்பாங்க.
உங்களுக்கு ஒரு ஈடுபாடான ஒரு தெய்வம் அப்படின்னா துர்க்கை அம்மன் சொல்லலாம். துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிற காலகட்டம்லாம் நிறையாவே இருந்திருக்கும். சில டைமில் செஞ்சுட்டு யோசிக்கக்கூடிய ஒரு ஆள், அச்சோ இதை அப்படி செஞ்சிருக்கலாமே, இதை பண்ணியிருக்கலாமே, அதை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். சார் என்ன பண்ணுறது தெரியல சார், அந்த டைமில் கிடச்சிச்சு, பட் ஆனால் அந்த டைமில் பண்ண முடியல அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். நீங்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணும். எந்த விஷயம் செஞ்சாலும் அது ஒரு பத்து டைம் நீங்கள் வந்து தெளிவாக ஒரு ரெண்டு மூணு பேர்த்திட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுக்கலாம். அதில் தப்பே கிடையாது. நீங்கள் எப்பயுமே மற்றவர்கள் சொல்படி கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். யார் எது சொன்னாலும் அவங்கள ஒரு டைம் திட்டினோம் அப்படின்னாலும் ஒரு டைம் மைண்டுக்குள்ளே யோசித்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தோல்வியை கண்டு பயம் இல்லை. ஏன்னா நிறைய தோல்வியை நீங்கள் வந்து சந்திச்சிட்டீங்க. துரோகத்தை கண்டு பயம் இல்லை. ஏன்னா நிறைய துரோகத்தை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. நிறைய பேர்கிட்ட அவமானப்பட்டிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு அவமானத்தை கண்டு பயம் இல்லை. அதனால தான் இப்போ சீர் கொண்ட சிங்கமாக எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து போயிட்டே இருப்பீங்க. இந்த இந்த மாதிரி கஷ்டங்களை மட்டுமே தாங்கிய ராசிகள் ரொம்ப ரேர். பன்னெண்டு ராசியில் கஷ்டங்களை மட்டுமே தாண்டி ரொம்ப அப்படியே ஈடுபாடோடு இருக்கக்கூடிய ஒரு ராசியெல்லாம் ரொம்ப ரேர். அந்த மாதிரி ஒரு ராசியில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் நான் சொன்ன ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு எந்த ஒரு டைமாக இருந்தாலும் இந்த ராசியில் இன்னொரு ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா? நிறைய பேர்கிட்ட நீங்கள் வந்து டவுட்ஸ் கேட்பீங்க, நிறைய பேர்த்திட்ட வாழ்க்கை எப்படி நடத்தலாம்னு கேட்பீங்க, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. போய் மறுபடியும் நைட் உட்காந்து யோசிப்பீங்க. நைட் அதிகமாக யோசிக்கக்கூடிய ராசியில் இந்த ரிஷபராசிக்காரங்க ஒரு முக்கியமான ஆள். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நைட்டு அமைதியாக படுத்துக்கிட்டு அமைதியாக யோசிப்பீங்க. அதிகமாக கழிவறைகள் அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து மற்றவங்க முன்னாடி ஃபீலே பண்ண மாட்டாங்க, சிரிச்சிட்டு போயிடுவாங்க. அந்தாண்ட போய் தான் எங்கே தனிப்படியாக ஃபீல் பண்ணுறது, மற்ற எந்த விஷயமே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தனிமையில் மட்டுமே உங்களுடைய ஞாபகத்தையும் உங்களுடைய கஷ்டங்களையும் யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அங்கே போய் அமைதியாக இருந்துட்டு உங்களுக்கு அழுவாச்சு வந்துச்சு அப்படின்னா அங்கேயே அழுதுட்டு நீங்கள் வந்து வெளியே வந்துருவீங்க. வெளியே கம்பீரமாக நடந்துட்டு இருப்பீங்க. என்ன தான் இருந்தாலும் உங்களோட ஃபீலிங்ஸ் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் மற்றவங்க மதிக்காத அளவுக்கு தான் இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட பாருங்கள், உங்களோட லைஃப் ஸ்டைலில் உங்களோட குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் என்ன தான் உங்களோட குடும்பத்துக்கு பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் மேலே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்திருக்காது. ஆ அவனை தான் பண்ணான் அப்படின்ட்டு அப்படியே ஒரு ஓரமாக ஒரு பெரிய கிரெடிட் கொடுக்காம உங்களை வந்து அப்படியே ஒரு ஓரம் கட்டிட்டு நீங்கள் வந்து வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மூவ் ஆயிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசியினுடைய காலகட்ட அமைப்பு இப்படி தான். இதனால் உங்களுக்கு பெரிய லாஸ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் உங்களோட லைஃப்பை பார்த்து நீங்கள் வாட்டுக்கு மூவ் பண்ணிகிட்டே இருங்க. குறிப்பிட்ட காலம் வரும்போது உங்களுக்கான மகிழ்ச்சியான காலம் அமையும் போது உங்களுக்கு வந்து டாப் தூக்கு நமக்குலாம் அப்படி பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் நமக்கு தேவையான அத்தனையும் நம்ம கைக்கு கிடைக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு லைஃப்லேயும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, நீங்கள் வந்து முதன்மையாக ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும்.
அதுக்கு உங்களுடைய கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸோ இல்லை ஏதாவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் தனிப்படையாக செயல்படுறீங்க அப்படின்னாவே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்படையாக செயல்பட்ட நிறையா விஷயத்தில் நீங்கள் வந்து லாஸாக சந்தி சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலர் சொல்லுவீங்க, இல்லை சார் நாங்கள் பார்ட்னரோடு சேர்ந்தது தான் மிகப்பெரிய லாஸ் வந்துச்சு, இப்போ ஓரளவு பரவாயில்லையா இருக்குது அப்படிங்கிறது தனிப்படையான ஜாதகத்தை பொறுத்தது. ரிஷபராசியில் நிறைய லக்கினங்கள் இருக்குது, நிறைய ராசிகள், ராசி கீழே லக்கினம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி தசாபுத்தி இருக்குது. தசாபுத்தியின் அமைப்பை பொறுத்து இன்னொரு ராசி உங்களோட இணைந்து செயல்படும் போது அதற்கு தொழிலுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்தா எல்லாம் ஈஸியாக சொல்லவே முடியாது. ரிஷபராசி வந்து ஒரு துணை ராசி மாதிரி, இன்னொரு பெரிய ராசி வந்து அதோடு சேர்ந்து இருக்கும்போது அதுதான் வேலை செய்யும். இது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் லேக் அடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், உங்களை விட வலுவான ராசி அந்த டைமில் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறது, ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ராசி வந்து உங்க கூட இணைந்து செயல்படுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சாலும் உங்களை வந்து டைவர்ட் பண்ண தான் பார்க்கும். ஸோ அதனால் தெளிவாக நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. சரி சரி அதெல்லாம் ஓகே. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இது எதுக்கு, இந்த ஒரு விஷயம் எதுக்கு, நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொன்னால் நன்மை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, இதனால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றை மந்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதனால் ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓம் கிரீம் அச்சுதா அனந்த கோவிந்தா. இந்த மந்திரம் உங்களுடைய செல்வ செழிப்பிற்கும் அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் சரி பண்ணுறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், ஒரு பன்னிரெண்டு நாட்களில் இதோடைய பலன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிக்கும். சரி, இதனால் இவ்வளோ பலன் இருக்குது, ஓகே. இது வந்து சொல்லியும் அது நடக்கலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கண்டிப்பாக சொன்னால் நடக்கும். அப்படி உங்களுக்கு நடக்காமல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணணும்னு அர்த்தம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கரண்ட்டில் ஓரளவுக்கு நல்ல நல பலன்கள் தான் நடக்க இருக்குதுங்க. மீறி உங்களுக்கு வேறு ஏதாவது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். காலத்தின் கணிப்புப்படியும் கட்டங்களின் கிரக நகர்வுபடியும் பார்த்தா உங்களுக்கு பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெரிய லாஸோ இல்லை பெரிய ஒரு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓரளவுக்கு பரவாயில்லையான காலகட்டம் தான். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, வண்டி வாகனத்தில் கவனம் தேவை, டாக்குமெண்ட்ஸில் கவனம் தேவை, இது மட்டும்தான். மற்றதெல்லாம் உங்களுக்கு பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. இருந்தும் உங்களுக்கு ஒரு அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி ஆகணும். உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா குழந்தையினுடைய ஜாதகத்தை செக் பண்ணி ஆகணும். இல்லை சார் தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா தொழிலில் பார்ட்னராக நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்தை பார்க்கணும். அதே மாதிரி உங்களுடைய லாப நஷ்ட கணக்குகளும் உங்களுடைய உடல் ஆரோக்கிய கணக்குகளும் செக் பண்ணணும். உங்களுடைய மனைவியினுடைய ஜாதகத்தை பார்க்கணும். கணவனாக இருந்தால் கணவனுடைய ஜாதகத்தை பார்க்கணும். இதுதான் வந்து உங்களுக்கு பேசும். உங்களுடைய ராசியை தாண்டி நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றால், உங்களுடைய ராசிக்கு நல்ல நேரம் நடந்து உங்களுக்கு வந்து அது கிடைக்கல அப்படின்னா மூணே காரணம் தான். ஒன்று, உங்கள் கூட இருக்கிறவங்களோட ஜாதகம் உங்களை வந்து பாதிக்கலாம். உங்களுடைய மகனோ மகளோ, உங்களுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, இல்லை உங்களுடைய பார்ட்னர் ஏதாவது தொழில் பார்ட்னரோ, இவங்களுடைய இது வந்து உங்களை வந்து தீர்மானிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த ராசிக்காரர்களுக்கு தனிப்படையான ஜாதகம் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அவங்களுடைய கட்டத்தின்பால் இது நடக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களினுடைய பாவ கணக்குகளை செக் பண்ணி தான் அதை வந்து தீர்மானிக்கும். இதுதான் வந்து ஜாதகத்தினுடைய முக்கியமான சாராம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சார், இதெல்லாம் ஓகே. குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இது ஒரு கிரேஸ் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு கிரேஸ் பாயிண்ட், பூஸ்டப் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். குலதெய்வ வழிபாடு ரிஷபராசினருக்கு மிகப்பெரிய நன்மையை அள்ளி தரக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு. அந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நன்மையை வந்து அள்ளி கொடுக்கும், லாபத்தை அள்ளி கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பேருக்கு தெரியறதில்ல. தொழிலில் முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஒரு முக்கியமான இடம் இந்த ரிஷபராசிக்கு இந்த பன்னிரெண்டு நாட்களில் ஸ்டார்ட் ஆகும். இந்த நாட்களை தவற விட்டுறாதீங்க. மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமையும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்கும். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.